எனக்கு ட்ரூ கலர்ல வருது விருதுநகர் கலெக்டர் அப்படின்னு யாரோ நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அலோ அப்படின்னு வணக்கம் நான் விருதுநகர் கலெக்டர் மேகநாத ரெட்டி பேசுறேன்னு உடனே அப்படியே ஒரு மெய் சிலிர்த்தது சார் நீங்களே பேசுறீங்க அப்படின்னு ஆமா மேடம் மொத்த மொத நம்ம விருதுநகர்ல நம்ம புத்தக திருவிழா நடத்துறோம் அது ரொம்ப பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்பதற்காக நானே பேசுகிறேன் என்று சொன்ன ஒரு ஃப்ரெண்ட்லியான கலெக்டர் அதை பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கலெக்டர் தளபதி படத்தில் ரஜினி சார் கேட்பார் கலெக்டர் சார் உங்களுக்கு எங்களை பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்டர் ஆனால் அவர் ஏன்னா எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் மழைக்கு லீவுன்னு போட்டாலும் மொதல் ட்விட்டரில் நம்ம தான் வருவாங்க சார் தூத்துக்குடி மாவட்டத்தில் லீவ் விட்டாங்க அப்படிக்கா திருநெல்வேலி மாவட்டத்தில் லீவ் விட்டாங்க அப்படியே விருதுநகர் மாவட்டத்தில் விட்டிங்கன்னா உடனே அவர் சொல்வார் நம்ம ஊரில் மழையும் இல்லை ஏன்னா நான் மேகநாதர் ரெட்டி நானே சொல்கிறேன் மழை இருந்தாலும் உனக்கு ஸ்கூல் உண்டு ஒழுங்காக போய் தூங்கு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியான கலெக்டர் கலெக்டர் நமக்கு அவரோடு சேர்ந்து இந்த விழா வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோல் நின்று அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்துல ஒரு பெரிய கைதட்டல்களை பாராட்டுகளாக தெரிவித்து நல்ல கைதட்டலாம் அவர் சொன்னார்ல பாராட்டுக்கள் தான் அடுத்தடுத்த வெற்றிக்கு ஒரு அடித்தளம் வகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும் அதனால சாருக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் மிக சிறப்பாக பேசிட்டு போன நம்முடைய கோபிநாத் சார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் எனக்கு என்ன பயம் அப்படின்னா அவர் வரும்போது இருந்த வரவேற்பை பார்க்கும் போது அவர் போகும்போது நீங்களும் கூடவே சேர்ந்து போயிடுவீங்களோன்னு அப்படின்னு கொஞ்சம் பக்கோண்ட் இருந்தது ஆனாலும் நம்ம ஊர் ஜனங்க நம்ம ஊர் பிள்ளை எப்படியா அவுட்டு கொடுப்பாங்க மெட்ராஸ்காரங்களுக்கே எவ்வளவு ஆதரவு கொடுத்தா உள்ளூர்கார பிள்ளைக்கு அவ்வளவு ஆதரவு கொடுப்பாங்கன்னு உள்ளுக்குள்ள ஒரு பட்சி சொன்னிச்சு அதை நீங்க காப்பாத்திட்டீங்க உங்களுடைய எதிர்பார்ப்பையும் நான் நிச்சயமா காப்பாத்துவேன் அப்படின்னு நான் நம்புறேன் ஏன்னா கோபிநாத் சாருடைய முதல் புக்கே பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க நம்ம மக்களை பற்றி அவர் ரொம்ப நாடி பிடிச்சி தெரிஞ்சிருக்கிறார் இவங்கள்ட்ட எந்த ரூட்ல போனால் இவங்க கேட்பாங்க அப்படின்னு ஏன்னா எப்பயுமே நம்ம மக்கள்கிட்ட இதை செய்யுன்னு சொன்னா செய்யவே மாட்டாங்க பார்த்துருக்கீங்களா செய்யாதேன்னு சொல்லுங்க அதைத்தான் செய்வாங்க சுவற்றில் எழுதாதே நண்பா அப்படின்னு போட்டா சுவரில் எழுத மாட்டேன் நண்பான்னு எழுதி போட்டு போவாங்க புல் தரையில் நடக்காதே அப்படின்னா திருத்திருந்து ஓடுவாங்க நம்மால் நடக்க கூடாதுன்னு கூடாது ஓடலாம் அப்படின்னு இங்க இடத்தில் சைக்கிளை நிறுத்தாதனா படிக்க வச்சுட்டு போயிரும் அந்த அளவுக்கு நம்ம மக்களுடைய சிந்தனையை இதை செய் அப்படின்னா செய்ய மாட்டாங்க செய்யாத அப்படின்னா செய்வாங்க அதனாலதான் தான் ஒரு புக்கு பேரே பிளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அஞ்சு லட்சம் பேர் வாங்கியிருக்காங்க இந்த புத்தகத்தை வாங்குங்கன்னு சொன்னால் யாராவது வாங்குவாங்களா நீ என்ன சொல்றது நாங்கள் என்ன கேட்கறது அப்படின்னு அதனால ஒரு புத்திசாலித்தனமான பேச்சாளர் ரொம்ப சிறப்பாக பேசிட்டு போனார் அவருக்கும் நம்ம விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல்களை பாராட்டுகளா தெரிவித்து எனக்கு சொந்த ஊர் வந்து ராஜபாளையம் ராஜபாளையம் எப்பயுமே எங்களுக்கு விருதுநகர் வந்து ஒரு கனவாகவும் ஒரு ஆசையாகவும் ஒரு ஏக்கமாகவும் இருக்கும் ஏன்னா அங்கதான் பள்ளிக்கூடமும் படித்தேன் அங்கதான் கல்லூரியும் படித்தேன் ஒரு பேச்சு போட்டி ஒரு கவிதை போட்டி கட்டுரை போட்டி அப்படின்னாலே உள்ளூர்ல ஜெயிச்ச உடனே அடுத்த கட்ட எங்க வருவோம் மாவட்டத்துக்கு தான் வரணும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஜெயிக்கிறோம் அப்படின்னாலே ஒரு கெத்து அப்ப ஜெயிச்சு விருதுநகருக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இந்த விருதுநகர்ல நம்ம ஜெயிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை ஒரு ஆசையை ஒரு கனவை விதைத்த மண் இந்த விருதுநகர் மண் அங்கேயே நான் ஒரு புத்தக திருவிழாவுக்கு பேச வந்திருக்கிறேன் என்பது எனக்கு ரொம்ப வெற்றியின் இன்னொரு படியாகவே நான் நினைத்து மனசு மகிழ்கிறேன் அதே மாதிரி படித்து முடிச்ச உடனே டென்த் முடிச்ச உடனே டுவெல்த் முடிச்ச உடனே டிகிரி முடிச்ச உடனே ஒவ்வொருதரையும் விருதுநகருக்கு வருவோம் மறுநாளே எதுக்கு வருவோம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதியிறதுக்கு என்னமோ பதிஞ்சிட்டு போய் அடுத்த வாரமே நம்மளுக்கு வேலை வந்துடுற மாதிரி கனவுல்லாம் கண்டுட்டு போய் பிற ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கு வேலையும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது நம்மளே சுய அறிவில் என்னத்தையாவது ஒன்று தேடிக்கிட்ட தான் உண்டு அப்படின்னு நம்ம கனவுகளை நொறுக்கிய ஒரு மண்ணும் இந்த விருதுநகர் மண்ணு தான் ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு கலவையான மண் அது கல்விக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மண் என்றால் நம்முடைய விருதுநகர் மண் மட்டும்தான் ஏன்னா இங்க புத்தகங்கள் விற்காம வேற எங்க விற்க போகுது நான் பப்பாசி முருகன் நாட்டை கேட்டேன் ஏன்னா மற்ற மாவட்டத்தை விட எங்க ஊர் எப்படி போயிட்டு இருக்குன்னு கொஞ்சம் பரவாயில்லாம தான் போயிட்டு இருக்கு அப்படின்னாரு ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு உங்க அண்ணாச்சிகள்லாம் காசை இறக்குறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க அப்படின்னாரு அண்ணாச்சி ஆரம்பத்தில் சங்கடப்படுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க பிள்ளைகள் எல்லாம் அடுத்த தலைமுறைகள் எல்லாம் நிச்சயம் புத்தகங்களை வாங்குவார்கள் நீங்க நம்புங்க என்று நான் முதல் நாள் சொன்னேன் இன்னைக்கு நம்ம மேடத்துக்கிட்டையும் திருவாசகன் சார்கிட்டையும் கிட்டேயும் பேசும்போது சொன்னாங்க பரவாயில்ல நாளைக்கு அப்புறம் இந்த புத்தக விற்பனை என்பது மிகச்சிறந்த அளவில் போய்கொண்டிருக்கிறது விருதுநகர் மாவட்டம் இலக்கிய ரசனையில் சிறந்த மாவட்டமாக தன்னை முன்னிறுத்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னபோது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது ஏன்னா இங்க லட்சம் புத்தகங்கள் வந்து உங்க முன்னாடி இருக்கிறது இந்த வாய்ப்பு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாம நினைச்சு கூட பார்க்க முடியாது புத்தகம் பாக்குறதோ புத்தகம் வாசிப்பதோ ஒரு புத்தகத்தை விலைக்கு வாங்குவதோ ரொம்ப கஷ்டம் ஏன்னா அப்ப காசே நம்மளுக்கு தரமாட்டாங்கல்ல பாக்கெட் மணினாலே ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபாய் தான் கொடுப்பாங்க இதை வச்சு நம்ம எங்க புக்கு வாங்குறது நமக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கே அது பத்தாது ஆனால் இன்னைக்கு பிள்ளைகள் கைகளை ரொம்ப தாராளமா நூறு இருந்து ஐநூறு இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து புத்தகம் வாங்க போகிறேன்னு கேட்டா எந்த அம்மா அப்பாவது காசு கொடுக்காம இருக்கிறாங்களா ஏதோ நல்ல விதத்தில் நீ செலவழிச்சா பரவாயில்ல அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் பிள்ளைகளின் கைகளில் பணம் நிறைய கொடுக்கிறார்கள் அது நல்ல வழியில் செலவழிக்கப்பட வேண்டும் என்றால் இது மாதிரியான புத்தக தான் உங்கள் பணம் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா அந்த புத்தகம் அவ்வளவு ஈஸியாக கிடைக்காது ஆபிரகாம் லிங்கன் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் அவருக்கு சின்ன வயசுல வயசுலேருந்தே புத்தகம் வாசிக்கிறது மேல அவ்வளவு ஆசை அவ்வளவு கனவு அவ்வளவு லட்சியம் ஆனால் புத்தகமாக்கு ஆசை இருக்காது அவர் என்ன பண்ணுவார் தூரத்து ஊர்ல இருக்கிற ஒரு பெரியவர்கிட்ட புத்தகம் இரவல் வாங்கிட்டு வந்து படிப்பார் இரவெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு மறுநாள் கொண்டு போய் கொடுத்துருவார் இப்படி அடிக்கடி புத்தகம் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறார் ஒரு நாள் ஜனாதிபதி வாஷிங்டன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படிக்கிறார் படிக்க படிக்க அவருக்கு அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு படிச்சுட்டே இருக்கிறார் படிக்கும் போது அந்த மன்னெண்ணை விளக்குல படிக்கும் போது அந்த விளக்கு எண்ணெய் குறைஞ்சு அணைஞ்சிருது ஜன்னல் பக்கத்துல உட்காந்து தெரு விளக்கு விளச்சத்துல படிச்சுட்டே இருக்கிறார் படிச்சு முடிச்ச உடனே ஜன்னல் பக்கத்துலேயே புத்தகத்தை வச்சுட்டு போய் தூங்கிடுறார் அந்த இரவு நேரத்தில் அடித்த மழையில் அந்த புத்தகம் நனைந்து போய் விடுகிறது காலையில எடுத்து பாக்குறாரு அப்படி நனைஞ்சு போயிருக்கு அப்படி மனசெல்லாம் வேதனையா இருக்கு அந்த பெரியவர்கிட்ட கொண்டு போய் சொல்றாரு நீ அறியாம இது நனைஞ்சிருச்சு மன்னிச்சுக்கோங்க நான் எப்படியாவது இதை காய வச்சு தர்றேன் அந்த பெரியவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி வந்து புத்தகத்தை நினைச்சு கொண்டு வந்திய ஒண்ணு இதுக்கான பணத்தை எனக்கு கொடு அப்படி இல்லைன்னா என்னுடைய வயலில் மூணு நாள் நீ வேலை பாரு அப்படின்னார் அவர்கிட்ட பணம் கையில் கிடையாது மூன்று நாட்கள் அந்த இளைஞனாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த பெரியவரின் வீட்டு தோட்டத்தில் வயலில் வேலை செய்து அந்த பணத்தை அடைத்து அந்த புத்தகத்தை தனக்கு சொந்தமாக ஆக்கி கொண்டார் என்று வரலாறு குறிப்பிடுகிறது அந்த புத்தகத்துக்கு பெயர் ஜனாதிபதி வாஷிங்டன் அந்த புத்தகத்தை அவர் உழைப்பின் மூலமாக சொந்தமாக பெற்றார் அந்த புத்தகத்தின் மூலமாக கிடைத்த அறிவாலும் சிந்தனையாலும் முயற்சியாலும் ஒரு காலத்தில் அதே அமெரிக்காவில் ஜனாதிபதி லிங்கனாக அவர் மாறினார் என்றால் ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால் உங்கள் கைகளில் இருக்கிற கனவை வாழ்க்கையின் நனவாக மாற்றி காட்டும் அதுதான் ஒரு புத்தகத்தின் ஆக சிறந்த சாதனை நம்முடைய நேற்று எப்படி இருந்தது நம்முடைய இன்று எப்படி இருக்கிறது நம்முடைய நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பது நம்முடைய இலக்கியங்கள் தான் இலக்கியம்னா என்ன நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்காங்க இலக்கியம்னா என்னம்மா இலக்கியம்னா அக்கா மைக்க கொடுங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் நமக்கு அது செட் ஆகாது நம்ம இப்படிக்கா போவோம் நீங்கள் அதெல்லாம் அழிச்சிருங்க அவர் பேசுகிறதெல்லாம் அல் அழுறப்போற வச்சு அழிச்சிருங்க நம்ம இந்த ரூட்டில் போவோம் இலக்கியம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையின் வரலாற்று சுவடுகளை கடந்து வந்த நினைவுகளை இனிமேல் அடைய போகிற இலக்குகளை ஒரு கவிதையாக கட்டுரையாக சிறுகதையாக நாவலாக வாழ்க்கை வரலாறாக புத்தக வடிவில் தருவது இலக்கியம் கலை அப்படின்னா என்ன நீங்க இலக்கியத்தில் என்னவெல்லாம் சொல்லப்படுகிறதோ அது படித்தால் புரியாத படிக்கவே தெரியாத படிப்பதற்கு வாய்ப்பே இல்லாத எளிய சாமானிய பாமர மக்களுக்கும் புரிகிற மாதிரி ஒரு நடனமாக பாடலாக நாடகமாக பட்டிமன்றமாக வில்லிசையாக நாடக கூத்தாக சினிமாவாக கொண்டு சேர்ப்பது கலை இதுதான் இலக்கியம் இதுதான் கலை இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையை நமக்கு முன்னாடி அப்படியே படம் போட்டு காட்டுவதுதான் நம்முடைய கலையும் இலக்கியமும் இது ரெண்டும் இல்லைன்னு வைங்களேன் கலையும் இலக்கியமும் இல்லை என்றால் மனிதனுக்கும் விலங்குக்கும் வேறுபாடே இல்லை நம்மளுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடே இல்லை எங்கயாவது ஒரு ஐம்பது மைல்கள் ஒன்று கூடி நீ ரொம்ப சூப்பரா டான்ஸ் ஆடுற உனக்கு ஒரு மேடை போட்டு தர்ற விருதுநகர்ல நீ வந்து ஆடு நாங்க முன்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு எந்த மைல்களாவது சொல்லுமா சொல்லாது இப்போ ஒரு குயில் அழகா பாடும் ஒரு காட்டில் இருக்கிற மற்ற பறவைகள்லாம் ஒன்று சேர்ந்து நீ ரொம்ப அருமையா பாடுற கருப்பா இருந்தாலும் உன் குரல் கொஞ்சம் காந்தமா இருக்குது நீ பாடு இந்த மைக் செட்டு செலவுல நாங்க பாத்துக்கிறோம் மைக் மைக்கு கொஞ்சம் நல்லா வைங்க அந்த குயில் பாடட்டும் அப்படின்னு எல்லா பறவைகளும் சேர்ந்து என்னைக்காவது முடிவு எடுக்குமா எடுக்காது என்னைக்காவது ஒரு பூனை வந்து நான் ஒரு அழகான கவிதை எழுதி எல்லாரும் உட்கார்ந்து கேளுங்க அப்படின்னு எலிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுமா போடாது மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்றால் கலைகளால் இலக்கியங்களால் ஒருபடி மற்ற உயிரினத்தை விட உயர்ந்திருப்பதால் தான் மனிதன் ஆறு அறிவு கொண்டவனாக இருக்கிறான் விலங்குகள் ஐந்து அறிவு கொண்டதாக இருக்கிறது மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதே இந்த கலையும் இந்த இலக்கியமும் மட்டும்தான் இப்ப இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் வாழ்ந்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா வள்ளுவர் எப்படி இருந்தார்னு யாருக்கா தெரியுமா அவர் எப்படி இறந்தார்னா அது யாருக்கா தெரியுமா அவர் எப்படி வாழ்ந்தார்னா அது யாருக்கா தெரியுமா நாம பார்க்குற உருவம் என்பது நம்முடைய கற்பனை வள்ளுவர் அப்படி இருந்திருக்க மாட்டார் தாடி இல்லாம கூட இருந்திருப்பார் அவர் வேற மாதிரி கூட இருந்திருப்பார் ஆனா இது நம்மளுடைய கற்பனை வள்ளுவர் எப்படி இருந்தாருன்னு தெரியாது எப்படி பேசி இருப்பாருன்னு தெரியாது என்ன விரும்பி சாப்பிட்டாருன்னு தெரியாது என்ன உடை தெரியாது ஆனால் வள்ளுவன் என்கின்ற ஒரு அறநெறி தலைவன் எங்கள் தமிழ் சமுதாயத்தின் முன்னோடியாக இருந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளம் அவர் நமக்கு விட்டு சென்ற திருக்குறள் என்கின்ற ஒரு மாபெரும் இலக்கியம் அந்த ஒற்றை இலக்கியம் இரண்டாயிரம் வருடம் கழித்தும் நம் முன்னால் நிற்கிறது என்றால் இலக்கியம்தான் ஒரு மனிதனை சாகா வரம் பெற்றவனாக மாற்றுகிறது ஒரு கம்மன் எப்படி இருப்பான்னு தெரியாது ஒரு இளங்காவடிகள் எப்படி இருப்பார்கள் என்று தெரியாது சங்க இலக்கியத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது ஆனால் அவர்கள் எழுதிய கவிதையும் பாட்டும் காப்பியமும் இன்றைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டிருப்பதால் தான் நாம் எல்லாம் இலக்கியத்தை இன்னைக்கும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறோம் ராஜராஜ சோழன் எப்படி இருப்பான்னு யாருக்கா தெரியுமா உடனே நம்ம பிள்ளைங்க சொல்லுவாங்க ஜெயம் ரவி மாதிரியே இருப்பாரு பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு பழைய அம்மாமார்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் இல்ல சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாங்க ஏன்னா அந்த காலத்து பொன்னியின் செல்வன் சிவாஜி சார் தானே ஆனா உண்மையில அவர் அப்படி இருந்திருப்பாரா இப்படி இருந்திருப்பாரான்னு தெரியாது ஆனால் இன்றைக்கும் ராஜராஜ சோழன் இருக்கிறார் எப்படி தஞ்சை பெரிய கோவில் என்கின்ற ஒற்றை கோபுரத்தால் தமிழனின் அடையாளமாக அவர் இன்றைக்கு நிலைத்து நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் கலையின் நீட்சி இதுதான் கலை இந்த உலகத்துக்கு தந்தது இதுதான் இலக்கியம் நமக்கு வழி நடத்தி செல்லுவது சாதாரணமான விஷயம் இல்லை நம்ம மொழியின் அழகு என்பது என்ன தெரியுமா அதோடைய தொன்மை ஒன்றும் இல்லை கொஞ்சம் குடிக்க தண்ணி தாங்களேன் சும்மா கேட்டேன் மேடம் பதறாங்க ஐயோ குடிக்க தண்ணி கேட்குறாங்க இப்போ நம்ம குடிக்க தண்ணி தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கேட்குது தானே ஆனா நம்ம ஏன் குடிக்க தண்ணி தாங்கன்னு இப்படி சைகையில் சொல்றோம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருக்குறீங்களா வீட்டில் யார்கிட்டையாவது போய் குடிக்க தண்ணி தான் அப்படிமோ வயிறு பசிக்குது அப்படிமோ ஒரே தலை வலிக்குது அப்படிமோ நமக்கு தான் வாய் பேச வருது அவங்களுக்கு காது கேட்குது இல்லை ஏன் நம்ம இன்னும் சைகையிலே பேசுறோம் பிரபஞ்சன் தான் ரொம்ப அழகாக சொல்வார் மனிதன் முதன் முதலில் சைகையில் பேச தொடங்கிய போதே மொழி உருவானது என்றால் அது தமிழ் மொழி மட்டும்தான் அந்த தொடர்ச்சி தான் இன்றைக்கு நம்ம சைகையும் விடாம இருக்கிறோம் ஐயாயிரம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த மொழி சைகையோடு சேர்ந்து பிறந்தது என்பதால் தான் நம்ம அந்த சைகையோடு சேர்ந்தே பேசுறோம் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சர்வசாதாரமா கடந்து போயிடுறோம் இப்ப நம்ம யாராவது வந்தா தண்ணி குடிக்கீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லையா தண்ணீர் அப்படினால என்ன அர்த்தம் குளிர்ந்த நீர் அப்படின்னு அர்த்தம் நம்ம ஆளுக சொல்லுவாங்க பச்சை தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க இல்ல வெண்ணி தண்ணியா கொடுங்க அப்படிம்பாங்க ரெண்டு வாரத்தையுமே தப்பு தான் நீர் அப்படின்னா அது சாதாரண வாட்டர் தண்ணீர் அப்படின்னாலே குளிர்ந்த நீர் அப்படின்னு தான் அர்த்தம் நீங்க குளிர் நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வாம் வெல்கம் அப்படிம்பாங்க ஏன்னா அந்த நாடு குளிர்ச்சியான நாடு அதனால ஒரு கதகதப்பான வரவேற்பு நம்ம நாடு வெப்ப நாடு அதனால என்ன சொல்லுவாங்க தண்ணீர் சாப்பிடுங்க ஏன்னா எப்போதும் வெப்பமாக இருக்கிறது குளிர்ந்த நீர் சாப்பிடுங்கள் என்று சொல்லும் போதே தண்ணீர் சாப்பிடுங்கன்னு சொல்லி பழக்கப்பட்ட ஒரு பரம்பரை நம்முடைய தமிழ் பரம்பரை ஆனா நம்ம காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சு தண்ணீர்ங்கிறது சாதா தண்ணினே நம்ம நினைச்சிட்டோம் வெண்ணி தண்ணி பச்சை தண்ணி குளிர்ந்த தண்ணி எல்லாமே தப்பு காலப்போக்கில நாம் எல்லாவற்றையும் மறந்து கொண்டே போய்கொண்டே இருக்கிறோம் நிறைய விஷயங்களை நம்ம மறந்துட்டோம் பாருங்க எல்லாத்தையும் கலந்து கட்டி விருந்தினர்களை புரோட்டா சாப்பிடுற மாதிரி நம்ம பேச்சே கலந்து கட்டி தான் பேசுறோம் பாத்திருக்கீங்களா நீங்கள் அந்த நடு சென்ட்ருல ஒருத்தவங்க உக்காந்துருக்காங்களா அவங்க யாரு அது என்ன நடு சென்ட்ரு நடுவும் ஒன்று தான் சென்டரும் ஒன்று தான் நம்மளுக்கு ரெண்டையும் கலந்து தான் பேசும் ஏன் மொபைல் ஃபோன் அப்படி மேல் டாப்பில் வச்சிருக்க கீழே விழுந்துரும்ல மேல்னா என்ன டாப்னா என்ன ரெண்டும் ஒன்று தான் கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க சைடு ஓரமாக போயிடுறேன் அப்படிம்பாங்க சைடும் ஒன்று தான் ஓரமும் ஒன்று தான் இந்த கீ சாவி எங்கே தொலைச்சு போட்டேன்னு தெரில அப்படிம்பாங்க பார்த்துருக்கீங்களா கீ சாவி ரெண்டும் ஒன்று தான் ரேஷன் கடையில் இன்னைக்கு எவ்வளோ பெரிய கியூ வருஷம் தெரியுமா அப்படிம்பாங்க நம்மளுக்கு கீவும் ஒண்ணுதான் வரிசையும் ஒண்ணுதான் இப்படி கலந்து கட்டி சாப்பிடுற மாதிரி எல்லா மொழியையும் கலந்து கட்டி பேசக்கூடிய ஒரே இனம் உண்டு என்றால் அது நம்முடைய தமிழ் இனம் மட்டும்தான் இதுல அழகு என்ன தெரியுமா எல்லாத்துக்கும் தமிழ் இடம் கொடுக்கிறது அதை மறுக்கவே இல்லை தமிழ் எல்லாம் உள்ள வாங்கடா எத்தனை பேர் உள்ளே வந்தாலும் என்னுடைய அடித்தளத்தை அசைக்க முடியாது என்கின்ற நம்பிக்கை இந்த மொழிக்கு உண்டு அதனாலதான் எல்லாம் வா வா ஒன்னும் இல்ல ஹோட்டலுக்கு போறீங்க சர்வர் ஒரு தோசை ஆர்டர் அப்படிங்கிறீங்க உடனே அவர் கேட்குறார் சாம்பாரா சட்னியான் சாம்பாரும் வேணும் சட்னியும் வேணும் சாப்பிட்டு முடிக்கிறீங்க ஒரு காஃபி கொடு அப்படிங்கிறீங்க காஃபி இல்லை சார் அப்போ டீ கொடு இது சின்ன ஒரு சம்பாஷணை ஒரு உரையாடல் இப்போ இதில் தோசைன்னு சொல்கிறோம் இல்லையா சாம்பார் சட்னின்னு சொல்கிறோம் இல்லையா இந்த இந்த உரையாடலில் ஒரு வார்த்தை கூட தமிழ் கிடையாது தெரியுமா உங்களுக்கு தோசை சாம்பார் சட்னி இதை மூணு மராட்டி ஆர்டர்ன்னு சொன்னோம்ல அது இங்கிலீஷு காஃபி அரபி மொழி டீ சீன மொழி ஒரு ஹோட்டல்ல போய் நீங்க ஒரு தோசை சாப்பிட்டா கூட உலக மொழிகளை கொண்டு பேசக்கூடிய சர்வசாதாரண எல்லா மொழியிலும் பேசக்கூடிய ஆற்றல் நம்ம தமிழனுக்கு உண்டு அதனால் தமிழ் ஒருபோதும் அழிந்து போகாது என்கின்ற நம்பிக்கையும் நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு அதனால உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் எல்லா மொழிகளிலும் கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கிறது நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் பெற்றுக்கொள்வதற்கு எல்லாமே இருக்கிறது அந்த வேறுபாடு நம்ம தமிழர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் பெரும்பாலும் நமக்கு அது தெரிந்திருக்கிறது அதனால தான் இன்னைக்கு நமக்கு பரிசு வந்து பாத்தீங்கன்னா அணில் கொடுத்தார் நம்ம கலெக்டர் சார் நம்ம மாவட்டத்தினுடைய அந்த சாம்பல் நிற அணில் தான் நம்முடைய ஒரு பெரிய ஆச்சரியம் நமக்கான ஒரு அடையாளம் விரு அப்படின்னு விரு விருமாண்டி விருமாண்டிங்கிற மாதிரி அதுக்கு பேரே அழகா வச்சிருக்காங்க நம்ம தமிழ் இனம் எவ்வளவு உயர்ந்த சிந்தனை கொண்டது அப்படின்னா ஐயாயிரம் ஆறாயிரம் வருடங்களுக்கு முன்னால் தொல்காப்பியர் ஒவ்வொரு பொருளையும் எப்படி கூப்பிடணும்னு அவர் எழுதினார் அப்படி எழுதும் போது அணில் இருக்கு இல்லையா அணில் குட்டி அணில் குஞ்சு அணில் அப்படிலாம் சொல்லல அணில் எப்படி சொன்னாங்க தெரியுமா அணில் பிள்ளை அப்படின்னாங்க அது ஒரு சின்னம் சிறிய உயிரினம் என்றால் கூட அது நம் குடும்பத்தில் ஒரு பிள்ளையாக வளர்க்கப்பட வேண்டியது என்று அத்தனை வருடங்களுக்கு முன்னால் யோசித்தவன் நம்முடைய தமிழனாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படி ஒரு உயர்ந்த சிந்தனை இந்த தமிழ் மண்ணில் மட்டும்தான் தோன்ற முடியும் வார்த்தைகளின் வளம்னா அது நம்முடைய தமிழ் தாங்க இப்படி ஒரு வசதியான நிறைய வார்த்தைகள் கொண்ட மொழி நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது இப்ப இலைன்னு ஒண்ணு இருக்குல்ல அதுக்கு ஆங்கிலத்தில் நம்ம என்ன சொல்லுவோம் லீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு ஆனால் தமிழில் வாழை இலை தென்னை மரத்தில் உள்ளதுக்கு பேர் இலை கிடையாது தென்னோ ஓலை உண்டு தானே பனை மரத்தில் உள்ளது தென்னை மரத்தில் உள்ளது தென்னம் கீற்று பனை மரத்தில் உள்ளது பனை ஓலை நெல்லில் உள்ளது நெல் தாள் கரும்புல உள்ளது கரும்பு தோகை இப்படி இலைக்கு மட்டுமே முப்பத்தி ஆறு சொற்கள் கொண்ட மொழி நம்முடைய தமிழ்மண் நாஞ்சில் நாடன் எழுதுகிறார் யானைக்கு மட்டுமே நாற்பத்தி ரெண்டு சொற்கள் இருக்கிறதா அப்ப எவ்வளவு வளம் நிறைந்த மொழி வசதியான மொழி படக்குன்னு போய் சந்துக்குள்ள போய் முட்டு சந்துல மோத வேண்டாம் வசதியான மொழி வாழ்க வளமுடன் ஒரு வார்த்தை சொல்றாங்க இல்லையா நீங்க வாழ்க தமிழுடன்னு சொல்லி பாருங்க ரெண்டும் ஒண்ணுதான் வாழ்க வளமுடன் சொல்லுவதும் ஒன்றுதான் வாழ்க தமிழுடன் என்று சொல்லுவதும் ஒன்றுதான் அவ்வளவு வளம் இருக்கிறது அவ்வளவு செல்வம் இருக்கிறது அவ்வளவு நிறைவு இருக்கிறது என்ன அதை நம்ம கொஞ்சம் எட்டி பார்க்கணும் ஓ இதுல இவ்வளவு இருக்கா இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நம்ம கொஞ்சம் உற்று கவனிக்கணும் ஒண்ணு இல்ல ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போற ஒரு வார்த்தையை சொல்றேன் சிறிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல சிறிய பெரிய அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இப்ப சிறிய அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன ரீடா போடுவோம் தம்பி இந்த குட்டி பையன் கேட்போம் சிறியங்கிற வார்த்தையில என்ன ரீ போடுவோம் பெரிய ரீ தானே போடுவோம் பெரியங்கிற வார்த்தைக்கு சின்ன ரீ போடுவோம் இதுல அர்த்தம் இருக்கா சிறியங்கிறதுக்கு சின்ன ரீ போடணும் பெரியங்கிறதுக்கு பெரிய எரி போடணும் நம்ம ஏன் நம்ம தமிழ் அப்படியே உள்டா பண்ணி வச்சிருக்காங்க சிறியங்கிறதுல பெரிய எரி பெரியங்கிறதுல சின்ன சின்னரி சாதாரணமாக நீங்க கடந்து போகிற அந்த வார்த்தைக்குள் ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை ஒழித்து வைத்த மொழி நம்முடைய தமிழ் என்ன தெரியுமா அர்த்தம் பெரிய மனுஷனா கூட இருப்பான் அவன் ஆனா அவனுக்குள்ளும் ஒரு சின்னத்தனம் இருக்கும் இவன் சிறிய மனுஷனா தான் இருப்பான் ஆனால் அவனுக்குள்ளும் ஒரு பெரிய ஆற்றல் இருக்கும் அதுதான் உலக தத்துவம் எல்லாரும் பெரியாளா இருக்க மாட்டாங்க இல்லையா எல்லாரும் ஆளா இருக்க மாட்டாங்க இல்லையா முழுக்க நல்லவனும் இந்த உலகத்தில் கிடையாது முழுக்க கெட்டவனும் இந்த உலகத்தில் கிடையாது என்கின்ற உலகத்தின் மாபெரும் தத்துவத்தை இந்த சிறிய இந்த பெரியங்கிற வார்த்தையில நம்மால் அடக்கிட்டான் சுஜாதா நிஜத்தை தேடி அப்படின்னு ஒரு கதை எழுதினார் ஒரு அருமையான கதை நிறைய பேர் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு பெங்களூர்ல நம்ம தமிழ் குடும்பம் ஒரு கணவனும் மனைவியும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க திருமணமாகி ஒரு ஒன்பது வருஷம் ஆனவங்க வீட்டு காலை நேரம் கணவர் அந்த பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு மனைவி குக்கர்ல எதையோ வச்சுட்டு அது விசில் அடிக்கிற வரைக்கும் ஒரு தொடர் கதை படிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க வீட்டு கதவு கேட்டை யாரோ திறக்கிறாங்க அந்த கணவரை பார்க்குறாரு எட்டி கேட்ட திறந்துட்டு ஒரு ஆள் பரிதாபமா வர்றார் ஒரு கையில உடுத்திருக்கிறார் ஒரு சாதாரண சட்டை போட்டு கையில ஒரு தட்டு வச்சிருக்கிறார் அதுல ஒரு அஞ்சு ரூபாய் ரெண்டு ரூபாய் சில்லற காசா கிடக்குது ஒரு பத்தி பொருத்தி வைக்கப்பட்டிருக்கிறது சின்ன சின்ன பூ கிடக்குது இவங்க வாசல்கிட்ட அவர் வந்துட்டார் இந்த ஆள் இந்த வீட்டு ஓனர்மா எழுந்துச்சுப்பா என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறார் உனே ஐயா தமிழ்நாடுங்க நானு பஞ்சம் பொழைக்கிறதுக்காக ஒரு மூணு நாள் முன்னாடி வந்தேன் வந்த இடத்துல பொண்டாடி செத்து போச்சு அடக்கம் பண்ண கூட காசு இல்லைங்க ஏதாவது உதவி பண்ணுங்கயா தயவு செஞ்சு உதவி பண்ணுங்கயானு அப்படி கண்ணு கலங்கி பரிதாபமா அப்படி லைட்டா எல்லாம் வச்சு சோகமா கண்ணு எல்லாம் உள்ள போயிருக்கு உன இவர் கேக்குறாரு எந்த ஊர்ல இருந்து வந்த என்னைக்கு வந்த எந்த தெருவுல இருக்கிற உன் மனைவி பேர் என்ன ஓம் பேர் என்ன கிட்ட வட்டி சராமரியா கேக்குறாரு அவர் ஐயா எனக்கு இந்த ஊரு சரியா தெரில சரியா தெரிலனா எந்த இடத்துல இருந்து இப்ப நீ வந்த இங்க இருந்து ஒரு மூணாவது ரோடு மூணாவது ரோடுனா இந்த சைடு மூணாவது ரோடா அந்த சைடு மூணாவது ரோடா எங்கள் ஒரு தேட்ரு கூட இருக்குமாங்க அதுலேருந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே மனைவிக்கு வர்றாங்க என்னவா என்ன பிரச்சனை அப்படின்னு மனைவி வர்றாங்க திரும்பவும் வந்தால் சொல்கிறார் ஊர்லேருந்து வந்தேங்க ஏதாவது வேலை தேடி வந்தேங்க வீட்டம்மா இறந்து போச்சுங்க அடக்கம் பண்ண கூட வசதி இல்லைங்கன்னு சொல்லும் போதே அவருக்கு அப்படி கண்ணுலேருந்து தண்ணி வெளியில் வருது இந்த அம்மா தாங்க முடியலங்க ஏதாவது ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாயோ போட்டு அனுப்புங்க ஏங்க அவரை போய் கொஸ்டின் பண்ணுறீங்க சுமார் உனக்கு ஒன்றும் தெரியாது அறிவு உனக்கு இப்படி தான் அன்றைக்கி ஒரு அம்மா மஞ்ச மஞ்சேன்னு வந்துச்சு இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போறேன்னு சொன்னிச்சு பத்து ரூபா கொடுத்தோம் சாயங்காலம் சினிமா தேட்டருக்கு வந்துச்சு இல்ல இட்லாம் எம்மா ஏமாத்துவாங்க அப்படிலாம் ஏமாறக்கூடாது நீ சொல்லியா மறுபடி சொல்லு எந்த தெருவுல இருந்து வர்ற எத்தனாவது தெருவுல இருந்து வர்ற எந்த தேட்டருக்கு மறுபடியும் ஆரம்பிக்கிறார் இந்த அம்மா சொல்லுது எங்க விடுங்க பார்த்த பாவமாக இருக்கு ஒரு ரெண்டு ரூபாவது போட்டு அனுப்புங்க நீ உள்ள பக்கம் குக்கர் என்னன்னு பார்ப்போ அப்படின்னு விரட்டி விட்டுட்டு திரும்ப அவன்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவனால தாங்க முடியல எனக்கு ஒண்ணு வேணாங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அழுதுகிட்டே அப்படி சட்டையில கண்ணீரை தொடச்சிட்டு அந்த கேட்டை கரெக்டா மூடிட்டு அந்த ஆள் போயிடுறார் இப்ப இந்த அம்மா கிச்சன்ல போய் நிக்கிறாங்க இவர் வேகமா வந்து பாத்தியா உண்மையானவனா இருந்தா நின்று கரெக்டா பதில் சொல்லிருப்பான்ல உண்மை தான் நம்ம வேகமா போயிட்டான் ஏமாறக்கூடாது வாழ்க்கையில ரொம்ப கரெக்டா இருக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்ல அந்த அம்மா கண்ணு கலங்கியே இருக்கு இப்ப நீ எதுக்கு கண்ணு கலங்குற எதுக்கு நீ இப்படி இருக்க என்னைய பார்த்தா உனக்குன்னு ராட்சசன் மாதிரி தெரியுதா இல்ல இல்ல ஒரு ரெண்டு ரூபாய் போட்டு விட்டுருக்கலாம் எத்தனையோ பேர் ஏமாத்துறாங்கிறதுக்காக இவனு ஏமாத்துறான்னு நம்ம எப்படி நினைக்கலாம் போனா போகுது ஏமாத்தனா கூட ஏமாத்துறான் இப்ப என்ன ரெண்டு ரூபா போட்டா போது ஏன் இப்படி முட்டாத்தனமா இருக்கு டி ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் நடக்குது விடுங்க நீங்க சொல்றதான் கரெக்ட் ஏமாத்துறான் விடுங்க அப்படின்றச்சு இப்ப இவருக்குள்ள ஒரு ஈகோ எந்திரிக்குது இவன் நம்மளை நம்ப மாட்ட அவன் ஏமாத்துறான்னு நம்ம உறுதியா சொல்றோம் இவன் நம்ப மாட்டேங்கிறான் அப்ப நம்ம நிரூபிச்சு காட்டணும்னு சரி வா குக்கர் ஆஃப் அனு வா நம்ம ரெண்டு போய் அவன் சொன்ன அந்த மூணாவது தெருவில அந்த தேட்டருக்கு பக்கத்துல உள்ள தெருவுல போய் பார்த்துட்டு வந்துடும் இல்லையா நான் நம்புறேன் எனக்கு வேலை இருக்கு அப்படின்றாங்க நீ நம்பலாட்டி நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு கார் எடுத்துட்டு சல்லுன்னு போறார் அவன் சொன்ன அந்த மூணாவது கிராஸ் தெரு அந்த தேட்டரை ஒட்டின தெரு அது ஒரு நீளமான தெரு சல்லுன்னு உள்ள போன காரை பிரேக் போட்டு நிப்பாட்டுறாரு அந்த உள்ள நடுவுல ஒரு ஈழ ஓலை பாட வந்து ரெடியாயிருக்கு ஆள் அப்படி கண்ணீரோட உட்காந்துருக்கான் பிச்சை எடுக்க வந்தால் அப்படி உட்காந்துருக்கான் பக்கத்துல அந்த மனைவி கிடத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படி தலையை பிடிச்சிட்டு அந்த ஆள் உட்காந்துருக்கிறான் சடகுன் இவர் காரை அப்படியே திருப்பி வீட்டுக்கு வந்து உள்ள போறார் இப்போ மனைவி கேட்குறாங்க என்ன பார்த்தீங்களா ஆமா பார்த்தேன் போனேன் என்னாச்சு அடிங்க அந்த தெருவில் யாருமே இல்லை அப்படி ஒண்ணுமே நடக்கல இன்னும் இந்த மனைவி சொல்றாங்க அப்ப எல்லாருமே ஏமாத்துறாங்க பாருங்க பொண்டாட்டி செத்து போச்சுன்னு கூட ஒருத்த ஏமாத்துறான் பாருங்க இது தாண்டி உலகம் அப்படின்ட்டு போயிடுறார் ஒரு பெரிய மனிதர் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர் ஒரு ஏழை மனிதன் கண்ணீரோடு வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறார் ஆனால் நிஜத்தை தேடி போன மனிதன் மனைவியிடம் என்ன சொல்றாரு பொய் சொல்றாரு நம்ம உலகத்தில் ஒரு தோற்றத்தை வைத்து மட்டும் அவங்க குடும்ப பின்னணியை வைத்து மட்டும் இவர் பெரியவர் என்று நம்பினால் அவர் பெரியவர் மட்டுமில்லை அவருக்குள் ஏதோ ஒரு சிறுமையும் இருக்கும் என்று நம்முடைய தமிழ் இலக்கியம் நமக்கு அறிமுகம் செய்